Hello hello, police ஸ்டேஷனா? ராஜு,
என் தங்கச்சி போயிட்டாமா, என் பானுவே போயிட்டாமா.
அழாத ராஜு, இனி அழுத என்ன பிரயோஜனம்?
நான் இருந்து என்னமா பிரயோஜனம்? அவளுடைய புருஷன் நிரபராதினு விடுதலையாகி அவ சந்தோஷமா இருக்கணும்னு நான் என்ன பாடுபட்டிருப்பேன். நம்ம சட்டப்படி அவன் குற்றாளி இல்லை நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி என் தங்க தரையில சாஞ்சிருச்சேம்மா.
ராஜு, பானுவோட உயிரை காப்பாத்த முடியல, அவ கணவனையாவது காப்பாத்தி அவ ஆத்மாவுக்கு சாந்தி கொடுப்ப ராஜு.
என்ன பண்ண சொல்றேன்? என்ன எப்படிமா எப்படிமா பண்ண சொல்றேன் என்ன?
ராஜு, பானு அந்த பாவி கொலை செய்தப்போ நான் போட்டோ எடுத்திருக்கேன்.
அப்படியா?
ஆமா, சோபாவை கொன்ன அதே ஆளுதான் பானுவையும் கொன்னா. அவன் அந்த போட்டோல இருக்கா.
குண்டா என்னம்மா அது? கொலகாரனோட முதுகுதான் தெரியுது, முகம் கொஞ்சம் கூட தெரியலையம்மா.
கடவுளே, நான் போட்டோ எடுத்த நேரத்துல அவன் பின்பக்கமா திரும்பிட்டான். அதனாலதான் முதுகு மட்டும் விழுந்திருக்குது. மேற்கொண்டு பிளாஷ் அடிக்க முடியாம போயிடுச்சு.
ஏம்மா பிலிம் தீந்து போயிருக்கு, கடைசி பிரேம் தான் இது. என்னம்மா நல்ல சந்தர்ப்பத்தை இப்படி கோட்டை விட்டியம்மா.
கவலைப்படாத ராஜு, இந்த கொலையை சங்கர் கூட அவர் கண்ணால பாத்திருக்காரு. ராஜு, அப்படி இல்ல,
ஏம்மா
என் உருவம் உன் கண்ணுல தெரியுது.
இது ரெண்டும் ஆச்சரியம், என் உருவம் கூட தான் உன் கண்ணுல தெரியுது. கண்ணே ஒரு கண்ணாடி தானே.
அப்படின்னா பானுவோட கழுத்தை நெரிச்சு கொண்டப்போ எதிர இருந்த அந்த கொலைகாரனுடைய உருவம் அவ கண்ணுல பதிஞ்சிருக்கும்ல.
சபாஷ், சுவிட்ச் ஆஃப் பண்ணு. என்னம்மா அது?
ஆல்ரைட், தக்க நடவடிக்கை எடுக்கப்படும். நீங்க போகலாம்.
Thank you sir.
ரொம்ப பிரியமா சாப்பிடுவீங்களே,
ஆமா, சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு இல்ல?
சாப்பிடுங்க.
Good morning mister Sundaram. Mister Sundaram, I am very sorry. தர்ம சங்கடமான சூழ்நிலையில் என்னுடைய கடமையை நான் செய்ய வந்திருக்கிறேன். சோபா, பானு, வேலைக்காரி அலமேலு ஆகியோர் கொலை செய்யப்பட்ட சம்பந்தமாக உங்களை நான் அரெஸ்ட் பண்றேன்.
ஜானகி, தைரியமா இருமா. விஜயா, அக்காவுக்கு ஆறுதல் சொல்லுமா. வர. தயவு செய்து எனக்காக யாரும் ஜாமீன் கொடுக்க வேண்டாம், நானே பாத்துக்கிறேன். தம்பிகிட்ட சொல்லுங்க. Be happy.
Mister Raghavan, criminal procedure code four ninety four section படி அரசாங்க வக்கீல் இந்த வழக்கை வாபஸ் செய்து கொள்ள விரும்பி கோர்ட்டாரின் சம்மதம் கேட்டு மனு செய்திருக்கிறார். அந்த மனுவை நான் ஏற்றுக்கொண்டு உம்மை விடுதலை செய்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க. வாங்க போலாம்.
குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் மிஸ்டர் சுந்தரம் என்கிற நீர் ஒரே சமயத்தில் இரட்டை கொலைகள் செய்து இபிகோ முன்னூத்தி இரண்டாவது செக்ஷன் படி கடுமையாக தண்டிக்கப்படுகிற அளவுக்கு கொடுமையான குற்றங்கள் புரிந்திருக்கிறீர்.
மிஸ்டர் சுந்தரம், நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்?
நான் ஒரு குற்றமும் செய்யாதவன் your honour. இந்த வழக்கில் எனக்காக நானே வாதாடுவதற்கு வாய்ப்பளித்ததற்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
All right.
Miss Vijaya, தோற்றத்தில் ஒரு மனிதனை போல் இன்னொரு மனிதன் இருக்கக்கூடும் அல்லவா?
அப்படி என்றால் குரலும் ஒரே மாதிரியாகவா இருக்கும்?
நீங்கள் விகட கச்சேரி கேட்டதில்லையா? பறவைகள், பிராணிகள், மனிதர்கள் இப்படி பல சப்தங்களை விகடக்கவை உண்டாக்கி காட்டுவாரே, அதே போல் என் தோற்றத்தில் இருக்கும் அந்த போலி மனிதன் என் குரலை கேட்டு பேசி பேசி பழகி பயிற்சி பெற்றிருக்கிறான் என்று நான் கூறுகிறேன். இதை நீங்கள் மறுக்கிறீர்களா?
என்னை குற்றவாளி என்று கூறும் நீங்கள் என் வீட்டில் ஏன் தங்க வேண்டும்?
நீங்கள் குற்றவாளிதான் என்று நிரூபிக்கவும் அதற்கு தகுந்த ஆதாரங்களை கண்டுபிடிப்பதற்காகவும் தான் நான் உங்கள் வீட்டில் தங்கினேன்.
Oh, very good, very good. அதற்கட்டும், பானுவை நான் ஏன் கொலை செய்ய வேண்டும்?
பானு உங்களை ஆஷாவுடன் பார்த்திருக்கலாம். உங்களுக்கு எதிராக ஒரு சாட்சி ஆகி விடுவாள் என்று பயந்து அவளை நீங்கள் தீர்த்து கட்டி இருக்கலாம்.
ஏன் நீங்கள் கூடத்தான் என்னை ஆஷாவின் வீட்டில் பார்த்ததாக சொன்னீர்கள். இவ்வளவுக்கும் நீங்கள் என் வீட்டிலேயே இருந்திருக்கிறீர்கள். உங்களை மட்டும் நான் ஏன் கொலை செய்யவில்லை?
நீங்கள் முயன்றிருக்கலாம். தர்மம் தடையாயிருந்து என்னை காப்பாற்றி இருக்கலாம்.
உங்களை காப்பாற்றிய அதே தர்மம் நிரபராதியான என்னையும் நிச்சயம் காப்பாற்றும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
அப்படி சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. தர்ம தேவதை என் தாலியை காப்பாற்றியே தீருவா.
Order, order.
Your Honour, இது என்ன கோர்ட்டா? இங்கு நடப்பது கொலை வழக்கா இல்லை குடும்ப விவகாரமா?
இனி பார்வையாளர்கள் கோர்ட் நடவடிக்கையில் குறுக்கிட்டால் உடனே வெளியே அனுப்பப்படுவார்கள்.